வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? கொடுத்தலின் சிறந்தது எது? அதாவது ஈகையை விட சிறந்தது எது? பொருளை கொடுப்பதை விட சிறந்தது எது? அகனமர்ந்து ஈதலின் நன்றே, அகனமர்ந்து ஈதலின் நன்றே, முகனமர்ந்து இன்சொலல் ஆகப் பெறின். முகத்தால் விரும்பி இனிய சொற்களை ஒருவன் ஒருவரை சந்திக்கின்ற பொழுது பேசுவானானால், ஒருவன் ஒரு பொருளை கொடுப்பதை காட்டிலும் அத்தகைய சிறந்தது வேறு எதுவும் இல்லை. பொருளை கொடுப்பது கூட ஒரு கொடைத்தன்மை. ஆனால் ஒருவரை மனிதர்களை பார்த்து நாம் பழகுகின்ற பொழுது, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு இனிமையான வார்த்தைகளை அவர்களிடம் பேசுகின்ற பொழுது அவர்கள் உள்ளம் பூரிப்படையும். அதுதான் ஒரு சிறந்தது என்று குறிப்பிடுகிறார். இனிமையான வார்த்தைகளை பேசுவதே சிறந்தது என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.